வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு வெரைட்டிஸ் இப்போதைக்கு மதர் பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா பாலியந்தா தான் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்க்குற வெரைட்டிஸ் வந்து இதுக்கான அன்னோன் ஐடி, எனக்கு இதை சரியான நேம் தெரியல. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை வாங்கிக்கலாங்க. ரொம்ப நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. எங்ககிட்ட இருக்கிறது வெறும் ஜஸ்ட் டூ பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே மதர் பிளான்ட்டாகவே ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ரொம்ப தரமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சேலுக்கு கொண்டு வருவோம். இப்போ பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ வெரைட்டிஸ். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஸோ உங்களுடைய கார்டன் ரொம்பவே அழகாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் க்ரீப்பர் மாதிரி கூட அந்த பிளான்ட் நம்ம ஏற்றி விட முடியும். அதுதான் சம்மர் சினோ ஒயிட் இருக்குது, சம்மர் சினோ பிங்க்குமே இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம மென்ஷன் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா சில்வர் ரெயின் பாருங்கள் எவ்வளோ அழகாக குவாலிட்டியாக இருக்குது. ஒரு டூ ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக தரமான செடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூவுமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே தரமாக இருக்கிற செடியை மட்டும்தான் விற்பனை பண் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் ரொம்ப எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். வேணுன்றவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கேட்கக்கூடிய வெரைட்டி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஆப்ரக்கா டாப்ரான்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாவெண்டர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி. இது பேரடைஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பேரடைஸ் விட இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த மதர் பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் ரோஸ் மாதிரியான ஒரு வெரைட்டிஸ் தான். இது வந்து ஒரு டபுள் டிலைட் வெரைட்டிஸ். இதுவும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது இப்போதைக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வாங்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லாவே குவாலிட்டியாக நல்லா பெரிய செடியாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா பத்து கிலோ பேக்கில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் செடி. செடி எந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான செடிகள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக Sai hi-tech Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோவும் ஆரஞ்சும் இருக்கிற மாதிரியான ஒரு பிளான்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பட்டன் வெரைட்டிஸ் தான். ஸோ இப்போதைக்கு இந்த பிளான்ட்டுமே நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ். இது வந்து இருக்கிறது ஒரே ஒரு பிளான்ட்டு தான். தேவைப்படுறவங்க நீங்கள் தேவையான செடிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை, பட் நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டாப் சீக்ரெட்னு சொல்லக்கூடிய ரெட் வெரைட்டி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து மதர் பிளான்ட்டாக இருக்குது. மதர் பிளான்ட்டுனா ரொம்ப பட்டிங் போட்டு வர பிளான்ட்ஸ் தான், ஓகேங்களா. நம்ம வந்து கட்டையாக கொடுக்காம நல்லா குவாலிட்டியாக பட்டிங்லேருந்து நம்மளே வளர்த்து நம்மளே சேலுக்காக கொண்டு வரோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூ மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இதுலேயும் ஃப்ரேக்ரன்ஸ் வருங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ மாதிரியான ஒரு ஆரஞ்சு வெரைட்டி தான். இதுவுமே சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே மதர் பிளான்ட் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைகர் எல்லோன்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கான ஒரிஜினல் ஐடி ஸ்பயர் பிளாஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதையும் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவலான்ச், ஒயிட் அவலான்ச் நிறைய பேர் கேட்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அவலான்ச் நல்ல குவாலிட்டியான செடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். Thank you friends.